ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா, சோதனைகளுக்குரிய நபர்கள், இடங்கள், காரியங்கள் யாவற்றையும் அகற்றிட வேண்டும். எது எது நமக்கு சோதனை தருதோ எல்லாத்தையுமே நம்ம வந்து அகற்றி விட வேண்டும். நெக்ஸ்ட் என்னன்னா, அவாய்ட் the second look அப்படின்னு போட்டிருக்கேன். இது என்ன, காலேஜ் பருவத்தில் இது ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்பட வேண்டியது. அப்போ வந்து நம்ம இளமை பருவத்தில் இருப்போம், கண்டிப்பாக நம்மளோட கண்களினால் இச்சை சைட் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். கரெக்டாக சொன்னா பார்த்தோன்னே அப்படியே திரும்ப பார்க்க தோணும், அப்படிதான். ஸோ இப்போ இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா அது பண்ண மாட்டோம். அவாய்ட் the second look. எதுவுமே யாருமே ஒரு வாட்டி பார்த்தோன்னே திரும்ப அகைன் பார்க்கக்கூடாது. அப்படி அகைன் பார்க்குறதா அது இச்சை பாவமாக ஆயிடுது, இச்சையான பார்வையாக பாவமாக மாறிடுது. So avoid the second look. First look okay, second look avoid பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை இட்டும் சும்மா சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சோம்பேறியின் மனதை பிசாசின் தொழிற்கூடம். அதிகமாக வேதம் வாசித்து இதயத்தை திருவசனங்களாக நிரப்ப வேண்டும். ஸோ இது வந்து நிறைய பைபிள் வேர்ட்ஸை வாசித்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இதை படிச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்துன்னா, மாணவ பருவத்தில் இருக்கும் வாலிபன் காதலிக்க நேரமில்லை என்று சொல்லி பிழைத்து கொண்டால் அவன் கெட்டிக்காரனா. அதுக்கப்புறம் வந்து இயேசுவை போல் வாழ்ந்திடு, அவர் பாவிகளின் நேசர், ஆனால் பாவ நாசர். பாவிகளுக்கு அவர் பாவிகளுக்கு அவர் பாவிகள் அவருக்கு பிடிக்கும், ஆனால் பாவத்தை அவருக்கு பிடிக்காதான். நெக்ஸ்ட் வந்து தனிமை, தோல்வி, ஏமாற்றம், மகிழ்ச்சியின்மை, பயம், குற்ற உணர்வு, எதிர்காலத்தை பற்றிய அச்சம், நம்பிக்கையின்மை, இவைகளே மாணவரின் பொதுவான பிரச்சனைகள். இவை எல்லாவற்றிற்கும் இயேசு போதுமானவர் என்று அறிவி அறிவிக்க தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் காமன் ப்ராப்ளம் நமக்கு. ஆனா இது எல்லாத்துக்குமே இயேசு நமக்கு போதும் அப்படின்னு நினைச்சாலே போதுமா, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாவே தெரியாதான். ஓகே, அடுத்தது என்னன்னா, விசுவாசித்த விஞ்ஞானிகள் கலீலியோ கலிலியோ. இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு காலகட்டத்துல வாழ்ந்தாரு. இவர் வந்து ஒரு இத்தாலியை சேர்ந்தவர், கணித பௌதிக மேதைன்னு சொல்லுவாங்க. இவர் சூரியன் தன் அச்சில் தான் சுழலும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. இவருக்கு வந்து பைபிள்னா ரொம்ப அவருக்கு உயிராம். பைபிள் கடவுளுடைய வார்த்தை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சவராம். அவரோட கோட்பாடு என்னன்னா, இயேசு இயற்கை கடவுள் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது, இதுதான் அவரோட கோட்பாடம். நெக்ஸ்ட் வந்து ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் நம்ம படிச்சிருக்கோம் சயின்ஸ்ல. ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது காலகட்டத்துல வாழ்ந்தவர். இவர் ஒரு வானசாஸ்திரி, கணித மேதை, கிரேக்க சுற்று மூன்றாவது விதி, ஆஹ் கிறிஸ்தவ விசுவாசம் பற்றி அநேக புக்கு இவர் எழுதியிருக்கிறாராம். கணிதி கணித அறிவு கொண்டு ஜீசஸ் வந்து கிமு நாலுல தான் பிறந்தாருன்னு சொல்லி இவர் நிரூபிச்சிருக்காரு. ஆஹ் லூக்கா வம்சம் ஆஹ் வந்து ரொம்ப அழகான ஒரு விளக்கம்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து ராபர்ட் பாயில் பாயில் அந்த பாயில் வந்து பாயில் விதியை கண்டு சொல்லியிருக்க கண்டுபிடிச்சவர். ஆஹ் இவர் வந்து எலமெண்ட் காம்பவுண்ட் இதுக்கெல்லாம் வேறுபாடு காட்டியிருக்காரு. நவீன விஞ்ஞானத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆஹ் இவர் இவர் வந்து என்னன்னா, அமெரிக்க பழங்குடி ஒன்றில் வேதம் வெளிப்பட தனியாக பண உதவி கொடுத்திருக்காராம் இவரு. நெக்ஸ்ட் வந்து ஐசக் நியூட்டன் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு காலகட்டத்துல வாழ்ந்திருக்காரு. நமக்கு தெரியும், இவர் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, அறிவாளி, புவியீர்ப்பு விசை கிராவிட்டி அதை கண்டுபிடிச்சாரு.
கால்குலஸ், ரெஃப்ளெக்டிங் டெலஸ்கோப் இதெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. விவிலியம் பற்றி அவர் வந்து பதினேழு லட்சம் வேர்ட்ஸ் எழுதியிருக்கிறாராம். ஆனால் விஞ்ஞானம் பற்றி பத்து லட்ச பத்து லட்சம் வார்த்தைகள் தான் அவர் எழுதியிருக்கிறாராம். அந்த கோட்பாடுகள். அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் எல்லாம் மண் மனிதனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவரோட கோட்பாடு சொல்றாங்க. ஃபேரடே, மைக்கேல் ஃபேரடே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காரு. எலக்ட்ராலிஸ் கண்டுபிடித்தவர் இவர் தான். இஎம்எஃப் விசையை விளக்கியவர் இவர் தான். சக்தி, இடப்பொருள் தொடர்பு, மின்சார மோட்டார் அடிப்படையை கண்டுபிடிச்சவர் இவர் தான். லண்டனில் உள்ள ஒரு சிற்றாலயத்தில் பிரசங்கித்திருந்தாராம் இவர். ஓகேவா? ஸோ இது இந்த காமன் சயின்டிஸ்ட் எல்லாமே நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க தான். ஒரு பெரிய விஞ்ஞானி, நம்ம வந்து எல்லாமே சயின்ஸ் வேற, கடவுள் வேற, விஞ்ஞானம் வேற, அப்படி கடவுளே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இதை வந்து நம்ம விளக்கம்னா கண்டிப்பா கடவுளால் மட்டும்தான் அந்த பூமி இயங்கிட்டு இருக்கு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நம் ஸோ எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை விட அது எவரிடம் இருக்கிறது என்பதே முக்கியம். எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், அது யார்கிட்ட இருக்கு, ஏசப்பாட்ட இருக்குன்னு நினைச்சோம்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை. நம் பாவ விருப்பங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க மறுப்பு மறுப்பு தெரிவிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் நமது வாழ்வில் தூயாவினவருக்கு முதலிடம் கொடுப்பது கூடாத காரியமா? பொருட்கள் மீது பிடிப்பு இறுக்கமா இருந்தால் தேவன் நட நடத்துதலை பின்பற்றுவது கடினமா? மன்னிப்போம், மறப்போம், தாங்குவோம், புத்தி சொல்வோம், ஊக்குவிப்போம், ஏற்றுக்கொள்வோம், பாராட்டுவோம், பிரார்த்திப்போம். இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது எல்லாமே ஃபாலோ பண்றோமா அப்படின்ட்டு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க நம்மளோட செல்ஃப் அனலைஸ். எதிர்ப்புகளுக்கும் பயமுறுத்தலுக்கும் அஞ்ச வேண்டாம். நற்செய்தி அறிவிக்க நமக்கு உத்தரவு உன்னதத்திலிருந்து வருகிறது. ஸோ தைரியமா சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவனுடைய வார்த்தையை நம்ம பிரசங்கிச்சுட்டே இருக்கோம் தைரியமா. ஏன்னா அங்கே அழைப்பு வந்தது உன்ன கடவுள்கிட்ட இருந்து. ஸோ எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். நான் உங்கள் கையில் என்றும் பார்த்திராத ஒரு புதிய கண்டுபிடிப்பை கொடுத்தால் அது படைக்கப்பட்டது நோக்கம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை படைத்தவர் சொந்தக்காரர் மட்டுமே அதன் நோக்கத்தை வெளிப்படுத்த முடியும். நீங்க தான் எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையோட நோக்கம், என்னைய படைச்சதன் நோக்கம். ஆஹ் கரெக்டா சொன்னோம்னா அதுதான், நம்மளை படைச்சதோட நோக்கம் கடவுளுக்கு தான் தெரியும். நான் அவர் தான் நம்மளோட சொந்தக்காரர். ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா கண்டிப்பா நம்ம நம்ம வாழ்றதுக்கான நோக்கத்தை நமக்கு காட்டி அது அதன் வழியில நம்மளை வழி நடத்துவார். ஓகேவா? இதான்.